வணக்கம். தேவர் ஜெயந்திக்கு வந்து கண்டிப்பா வந்து எடப்பாடி பழனிசாமி பசும்பொன் போவாரு அப்படிங்கறத ஏற்கனவே அறிவிச்சதுதான். கண்டிப்பா பசும்பொன் போவார். சரி, எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் போவாரா? எடப்பாடி பழனிசாமி கூட வந்து திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், உதயகுமார் இந்த போன்ற நபர்கள்லாம் போவாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு மாற்றுதெல்லாம் சேஞ்சா பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. OPS தனியா அவர் போவாரு, அவர் ஊர்வலம் மாதிரி போவாங்க. இந்த மாதிரி சமயத்துல வந்து TTV தினகரன் தனியா போவாரு. இப்ப வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா செங்கோட்டையன், OPS இவங்க ரெண்டு பேருமே ஒரே கார்ல வந்து பசும்பொன் போறாங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். TTV தினகரனும் வந்து இவங்களோட சேர போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதனால என்ன நடக்க போகுது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி மேல செங்கோட்டையன் அதிருப்தியில தொடர்ந்து இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி வந்து செங்கோட்டையனை கண்டிப்பா வந்து தேர்தல் சமயத்துல ஏதாவது ஏடாவோடம் பண்ணுவாரு. எடப்பாடி தலைமையை வந்து செங்கோட்டையனுக்கு பிடிக்கல அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறார். அதே போல வந்து அதிமுகவில் வந்து நீக்கப்பட்டவர்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து அவர் ரொம்ப தெளிவா இருக்கிறாரு அப்படிங்கிறது தெளிவா புரியுது. இந்த விஷயத்துல இருந்து கரெக்டா தேவர் ஜெயந்தி அன்னைக்கு பாத்தீங்கன்னா OPS சேர்ந்து ஒரே கார்ல வந்து செங்கோட்டையன் பயணம் பண்றாரு. அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா அவர் என்ன நினைக்கிறாரு, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குங்க, ஒருங்கிணைந்த அதிமுக நல்லது, வலுவான ஒரு அதிமுக உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. இவ்வளவு நாள் வந்து செங்கோட்டையன் ஏன் OPS போய் நேரடியாக சந்திக்காம இன்னைக்கு பசும்பொன்ல முத்துராமலிங்க தேவரோட ஜெயந்தி அன்னைக்கு போய் அவர் சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்குமே தவெக வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்துக்குமே இருந்தது. பாஜக வேற அழுத்தம் கொடுக்கும், கண்டிப்பா வந்து விஜய் வந்து வேற வழி கிடையாது, அதிமுக தான் கூட்டணி வச்சு ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல இருந்தாங்க. ஆனா பாத்தீங்கன்னா நேத்து சிடி நிர்மல்குமார் வந்து செய்தியாளர் சந்திப்புல என்ன செஞ்சாருன்னா, இந்த சம்பவம் கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி என்ன நிலைப்பாட்டுல இருந்தோமோ அதே நிலைப்பாட்டுல தான் நாங்க தொடர்ந்து இருப்போம், எங்கள்கிட்ட வந்து மாற்று கருத்தெல்லாம் கிடையாது, நாங்க அதிமுகவோடெல்லாம் கூட்டணி வைக்கணுங்கிற எண்ணம் எங்கள்கிட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரி உறுதிப்பட சொல்லிட்டாரு. இதனால வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்குமே எடப்பாடி பழனிசாமி அவருடைய பிரச்சார கூட்டங்கள்ல தவெக கொடியை பறக்க விட்டாங்க. இந்த கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, திமுகவுக்கு ஆப்பு தான், திமுக திரும்பவும் ஆட்சிக்கு வராது அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. ராஜேந்திர பாலாஜி உதயகுமாரை விட்டு இனிமே வந்து திமுக திரும்ப ஆட்சிக்கு வந்துச்சுன்னா தவெக அழிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயமுறுத்தலாம் விட்டு பார்த்தாரு எடப்பாடி பழனிசாமி. அதெல்லாம் வந்து அவங்க பெருசா கன்சிடர் பண்ணவே இல்லை. அவங்க வேலையை அவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள்கிட்ட நம்ம செல்வாக்கு இருக்கு, அதுக்கு நம்ம எடப்பாடி பழனிசாமியோட நம்ம கூட்டணி வைக்கணும், அது தேவையில்லை இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுல தவெக எடுத்த பிறகு செங்கோட்டையன் இனிமே எடப்பாடி பழனிசாமி நம்பினா வேஸ்ட், ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கணும் அப்படிங்கிறதுல எடுத்த ஸ்டாண்ட்ல வந்து ஸ்டடியா இருக்காரு. இப்ப வந்து OPS சந்திச்சு OPS கூட ஒரே கார்ல போறாரு. கண்டிப்பா வந்து செங்கோட்டையனுக்கும் தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைக்கும் அப்படிங்கிறது தெளிவா புரியுது. அதே போல வந்து பாஜக என்ன செய்ய போறாங்க, இப்போ OPS, செங்கோட்டையன், TTV தினகரன் இவங்க மூணு பேருமே ஒருங்கிணைஞ்சு செயல்பட்டாங்க அப்படின்னா கொங்கு பெல்ட்ல எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி உருவாகும். ஏற்கனவே கொங்கு பெல்ட்ல செங்கோட்டையனுக்கு செல்வாக்கு இருக்கு, அதை தாண்டி பாத்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கும் கொஞ்சம் ஆதரவு இருக்கு, TTV தினகரனுக்கும் ஆதரவு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எடப்பாடி தலைமையில இருக்கிற வேட்பாளர்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குற மாதிரி இருக்கும். பாஜக அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில இப்படி பிளவுபட்ட ஒரு அணி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா வந்து அது பாஜகவுக்குமே பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மேல பாஜக வந்து இவங்களோட பேச்சுவார்த்தை நடத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாஜகல வந்து அமித்ஷா வந்து அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்காத ஒரு விஷயம், ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குங்க அப்படின்னு சொல்லி. OPS கட்சிக்குள்ள சேர்க்கறதுல எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பிரச்சனை, என்ன பஞ்சாயத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் கிடையாது. அவர் வந்து முதலமைச்சராக இருந்தவர், இந்த துணை முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி ஆக்குனவர். எடப்பாடி பழனிசாமியை சசிகலா முதலமைச்சர் ஆக்கும்போது கூட சசிகலா ஜெய சிறைக்கு போன பிறகு OPS எடப்பாடி பழனிசாமி சந்திப்புல அடுத்த தேர்தலில் வந்து நீங்க வந்து முதலமைச்சர் வேட்பாளராக நில்லுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னனாலதான் இவர் துணை முதலமைச்சர் பதவியை கூட ஏத்துக்கிட்டாரு. கட்சியில வந்து உங்களுக்கு முக்கியமான பதவி, கட்சியே உங்க கையில தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒருங்கிணைந்த அதிமுக ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லி போட்டு இவர் உருவாக்குனாரு. ஆனா எதையுமே வந்து OPS செய்யவே விடல இல்லை. கடைசி வரைக்கும் OPS வந்து சும்மா அதுல இரண்டாம் கட்ட தலைவர்களோட மிக மோசமா இருந்தார். கட்சிக்குள்ள இருக்கிற எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் எல்லாத்தையுமே தாம் பக்கெட்டு வச்சுக்கிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி சொல்றதுதானே கேட்கறாங்க. ரெண்டாவது முறையா வந்து எதிர்கட்சியா தான் வர முடிஞ்சது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நான் முதலமைச்சராக தான் பதவி ஏற்பேன், முதலமைச்சரா இல்லை அப்படின்னா எதிர்கட்சியா நம்ம வந்தோம்னா கூட நீங்க எதிர்கட்சி தலைவரா இருங்கண்ணே அப்படின்னு சொன்னவர் எம்எல்ஏக்களோட கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து எம்எல்ஏக்கள் எல்லாம் என்னைய தான் எதிர்கட்சி தலைவராக இருக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதுலேயும் ஓபிஎஸ்க்கு துரோகம் பண்ணார். இப்படி தொடர்ந்து துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கவரோட வந்து மக்கள் செல்வாக்கு எங்க இருக்கும்? மக்கள் செல்வாக்கு பெருசா இல்லை. இந்த மாதிரி சமயத்துலதான் செங்கோட்டையன் எதிர்ப்பு குரலை கிளப்பினாரு. இப்ப செங்கோட்டையன்ட்ட இருந்து மௌனம் இருந்தது. ஒருங்கிணைப்புல நான் எப்பயுமே வந்து ஸ்டெடியா இருக்கேன், தெளிவா இருக்கிறேன், ஒருங்கிணைந்த அதிமுக தான் உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருந்தார். இப்ப செங்கோட்டையன் OPS இவங்க போறாங்க. அதை தவிர தாண்டி பாத்தீங்கன்னா டிடி தினகரனும் அவங்க கார்ல வந்து ஏறுவாரு. அவங்களோட ஒருங்கிணை மூணு பேருமே ஒன்னா சேர்ந்து தான் வந்து பசும்பொன் போவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வழி எங்கும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு வரவேற்பு இந்த மூணு பேருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இதை தாண்டி பாத்தீங்கன்னா இந்த மூணு பேருமே பசும்பொன்லயே கண்டிப்பா வந்து சசிகலாவை சந்திப்பாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கு. சசிகலாவை சந்திச்சு இவங்க மூணு பேருமே பேச போறாங்க. சசிகலா தலைமையில ஒரு இந்த ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக டீம் வந்து உருவாகும். எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடியை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு பெருசா நெருக்கடி கொடுக்க முடியாது, அவர் கையில தான் அதிமுக இருக்கும். அதிமுக வந்து பலகீனப்படுத்தணுங்கிறது தான் பாஜகவோட எண்ணம். அதனாலதான் பாத்தீங்கன்னா அண்ணாமலை கட்டன் ரைட்டா பேசக்கூடிய நபர், அதனால அவரை விலக்கி வச்சுட்டு இவங்க நயினா நாகேந்திரனை வச்சு நயினா நாகேந்திரன் மூலமா இப்ப நெருக்கடியை கொடுக்க மாட்டாங்க. அதிமுக அழியிறதை வந்து பாஜக விரும்புது. அதிமுக அழியணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியும் விரும்புறாரு அப்படிங்கிறது தான் இதோட நோக்கமா இருக்குது. ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குறதுல எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த விதமான சங்கோஜமும் கிடையாது, தயக்கமும் இருக்கக்கூடாது. ஆனா ஏற்படுத்துறதுக்கு தயங்குறாரு, அதான் வந்து எல்லாத்துக்குமே பிரச்சனையா இருக்குது. செங்கோட்டையன் ஒரு எல்லையில தான் வந்து முடிவு பண்ணிட்டாரு. செங்கோட்டையனுக்கு வந்து இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து சீட்டு கொடுப்பாரு. கொடுத்தாலும் அவருக்கு எதிராக அவரை வந்து சுயேட்சா நின்றா கூட சரி, அதிமுக சார்பா நின்றாலும் சரி, அவர் தோக்கடிக்கிறதுக்கான ஒரு முயற்சியில வலுவா இறங்குவார். அப்படி இறங்கி செயல்பட்டாதான் வந்து எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை தோக்கடிச்சாதான் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது, அவருக்கு வந்து எதிர்ப்பே கிடை இருக்கக்கூடாது, எதிராளிகளே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல மட்டும்தான் இருக்கிறார். அவர் எதிர்க்கக்கூடியவங்க கட்சியிலே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதிமுக அப்படிலாம் இல்லை. எம்ஜிஆர் காலத்திலும் சரி, ஜெயலலிதா காலகட்டங்களையும் சரி அப்படிலாம் இல்லை. ஜெயலலிதாவை கடுமையான விமர்சனம் பண்ண முக்கியமான தலைவர்கள் திமுக சைடு போனவங்களை எல்லாமே வாப்பா அது வந்து அரசியல் அப்படிதான் இருக்கும், நீங்க அந்த சமயத்துல எல்லாம் பேசியிருப்பீங்க, அதெல்லாம் நான் மனசுல வச்சுக்கல வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு கட்சியில முக்கியமான பதவியெல்லாம் கொடுத்து இது பண்ணாங்க. கேட்டா ஜெயலலிதா வந்து ஆளுமையா இருந்தாங்க, அதனால அவங்க கொடுத்தாங்க. இங்க எடப்பாடி பழனிசாமிகிட்ட அந்த ஆளுமை இருக்கா? ஆளுமையே கிடையாது, பயம்தான் இருக்குது. இப்ப வந்து என்ன செஞ்சாரு, நிர்வாகிகளும் சரி தொண்டர்களும் சரி தவெக வந்து நம்ம கூட கூட்டணி வராங்க, கண்டிப்பா கூட்டணி வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை உருவாக்கிட்டார். அந்த எண்ணத்தை செயல்படுத்த வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறவரு என்ன, அங்க வந்து தவெக வந்து அவங்க நிலைப்பாட்டுல உறுதியா இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியோட அதிகமா நாங்க வாக்கு சதவீதம் வச்சிருக்கோம்னு சொல்றாங்க. நீங்க எங்க தேர்தலை சந்திக்காம வாக்கு சதவீதம் அதிகமா வச்சிருக்கீங்கன்னு இப்படி புருடா விடுறீங்களேன்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாலும் உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை தாண்டி அவங்கள்ட்ட வாக்கு சதவீதம் அதிகமா இருக்கு. சரி, அவங்க கிட்ட இருக்குது அப்படிங்கிறத தாண்டி எடப்பாடி பழனிசாமி சார்ந்து நிக்கிறதுக்கும் வேட்பாளர்கள் தயாரா இல்லை. எடப்பாடி பழனிசாமி தலைமையில தேர்தலை சந்திக்க தயாரா இல்லை. எவ்வளவு நூறு கோடியோ இருநூறு கோடியோ செலவு பண்ணாலும் ஓட்டு மக்கள் போட மாட்டாங்க அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. கொங்கு பெல்ட்லயும் அப்படியே தான் இருக்கிறாங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா அங்க பாமக சப்போர்ட் இருந்தாதான் எடப்பாடி பழனிசாமியே ஜெயிக்க முடியும். ஆனா அங்க பாமகவும் ரெண்டா பொளந்து கிடக்குதா, அதனால வந்து அவருக்கு ரொம்ப கஷ்டம் அவருக்கு. அதனால என்ன பண்றதுன்னு அவருக்கும் தெரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. இப்ப செங்கோட்டையன், OPS, TTV தினகரன் இவங்க மூணு பேருமே ஒன்னா ஒரே கார்ல வந்து பசும்பொன் போறாங்க. போயிட்டு அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இவங்க சசிகலாவை சந்திப்பாங்க, முக்கியமான முடிவுகள்லாம் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க வந்து என்ன செய்ய போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க எல்லாமே தனியா நாங்களும் ஒரு அதிமுக அப்படின்னு சொல்லி ஒருங்கிணைந்த ஒரு கட்டமைப்பை உருவாக்கி நாங்க தான் உண்மையான அதிமுக அப்படின்னு சொல்லி இவங்க விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒருவேளை இந்த கூட்டணி O P S, Sengottaiyan, TTV Dhinakaran, Sasikala இந்த கூட்டணி வெற்றி பெற்றுச்சு, அதிக அளவுல வெற்றி பெற்றாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அதிமுக இவங்க கையில வந்துடும், எடப்பாடி பழனிசாமிக்கு ஜுல்ஜுபி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த சந்திப்புல எடப்பாடி பழனிசாமி பயங்கர டென்ஷனா இருக்காரு. செய்தியாளர்கள்ட்ட வந்து அவர்கிட்ட கேட்கும்போது அப்படி ஒரு செய்தி எனக்கு வரல அப்படின்னு சொல்றாரு. ஒரு வந்திருக்காங்க செய்தியாளர்கள் தான் சொல்றாங்க, அதுக்கு பதில் அவர்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. அவர்கிட்ட இருந்து என்ன செய்ய முடியும்? செங்கோட்டையனை செங்கோட்டையன் இருந்து எல்லா பதவிகளையும் பிடுங்கியாச்சு. ஒரே ஒரு கட்சியோட அடிப்படை உறுப்பினர் பதவி தான் இருக்கு, அதையும் பிடுங்கணும். பிடுங்கிடுவாரு அப்படிங்கிறது செங்கோட்டையனுக்கு தெரியும். பிடுங்கினா பிடுங்கிட்டு போறாரு. அவர் பிடுங்குறது எல்லாமே தேவையில்லாத அணி தான். ஆஹ் தேவையான அணிகளை எல்லாத்தையுமே வந்து பிடுங்கி விட்டுட்டு தேவையில்லாத அணிகளை கூட வச்சிருக்கிறாரு. அவரால் என்ன செய்ய முடியுமோ செய்யட்டுமே அப்படிங்கிறது செங்கோட்டையன் துணிஞ்சு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. அப்படிங்கும்போது கண்டிப்பா இது வரவேற்கத்தக்கதுதான். ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கம், இதுக்கு பின்னணியில பாஜக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இருக்கட்டுமே, நல்ல விஷயத்துக்கு பாஜக பின்னணியில இருக்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அதிமுக சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.